கடற்கரையில் சூரியன் மறையப் போகும் நேரத்தில் சிங்கமாக கர்ஜித்தார் தண்டிதுர்கா. சத்தியம், தர்மம் என்னுள் பெருக்கெடுத்தது. என் குடும்பத்தின் வலிமையும் வீரத்தையும் கீழே தாழ்த்தியவர்களின் அச்சத்தால் அடக்கமாய் கிடக்க முடியாது. இந்த சாளுக்கியர்களின் அடிமையாக நான் பிறக்கவில்லை. சமயம் வந்துவிட்டது. என் கையில் இருக்கும் இச்சக்தியால் சாளுக்கிய வம்சத்தை வீழ்த்தி புதிய வரலாற்றை எழுதப் போகிறேன். இந்த மண்ணும் இந்த மக்களும் எனது அரசாட்சியின் சமரசத்தை அனுபவிக்கப் போகிறார்கள். இன்று ராஷ்டிரகூட வம்சத்தின் ஆரம்பம். போர்க்களத்தில் வெற்றி பெறுவது என் கடமை. அடிமைப்பட்டவர்களை விடுவிக்கவும் புதிய யுகம் உருவாக்கவும் நாம் எதற்கும் தயாராக இருக்க வேண்டும். என் வாரிசுகளுக்கும் இம்மண்ணுக்கும் ராஷ்டிரகூட்டா என்ற பெயரை அழியாத புகழுடன் அமைத்து காட்டுவேன். இப்படி வீரமாக முழங்கிய இந்த தண்டிதுர்கா யார்? தண்டிதுர்கா ராஷ்டிரகூட அரச வம்சத்தின் முதல் நிறுவனர். அவருடைய வரலாறு எட்டாம் நூற்றாண்டின் மத்தியில் ஆரம்பிக்கிறது. இது தெற்கு இந்திய வரலாற்றில் ஒரு முக்கிய மாற்றக காலமாகும். தண்டிதுர்கா ராஷ்டிரகூட குடும்பத்தில் பிறந்தார். இது சாளுக்கியர்களின் கீழ் ஒரு குடிமக்கள் வர்க்கமாக இருந்தது. அந்நாளில் சாளுக்கியர்கள் மிகுந்த வலிமையான அரசராக இருந்தனர். தண்டிதுர்கா தனது தனி நிலை சக்தியை உருவாக்கி சாளுக்கிய மன்னர்களின் ஆதிக்கத்தை எதிர்க்க ஆரம்பித்தார். இதன் பின்பு அவருடைய வீரமும் திட்டமிடப்பட்ட போர் விதிகளும் அவரது வெற்றிக்கு துணையாக இருந்தன. சுமார் கிபி எழுநூத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டில் தண்டிதுர்கா சாளுக்கிய மன்னனை வீழ்த்தி தனது அரசாட்சியை நிறுவினார். இதன் மூலம் ராஷ்டிரகூட்டா வம்சத்தின் ஆரம்பம் மெய்யப்படுத்தப்பட்டது. தண்டிதுர்கா தனது அதிகாரத்தை மேற்கு இந்தியா மற்றும் தெற்கு இந்தியாவின் பல பகுதிகளுக்கு விரிவாக்கினார். தன் ஆட்சியில் அவர் தனது அரசை நிர்வகிக்க சிறந்த நிர்வாக முறைகளையும் சமூக சீர்திருத்தங்களையும் கொண்டு வந்தார். தண்டிதுர்கா தன்னை சக்தி ஆராதகர், அதாவது துர்கையின் அடியாள் என்று உரிமையுடன் கூறினார். மேலும் அவர் பல்வேறு கோவில்களுக்கு ஆதரவளித்து சமய முன்னேற்றத்தையும் கலை வளர்ச்சியும் ஊக்குவித்தார். தண்டிதுர்காவின் ஆதிக்கம் புதிய யுகத்திற்கு வழிவகுத்தது. ராஷ்டிரகூட்டர்கள் இந்தியாவில் ஒரு முக்கிய அரசு வம்சமாக வளர்ந்து கல்வி, கலாச்சாரம் மற்றும் கலை மேம்பாட்டில் வரலாற்றில் நீங்காத தடம் பதித்தனர். தண்டிதுர்காவின் ஆட்சி தென்னிந்தியாவின் வலுவான ஆட்சி கூற்றை உருவாக்கி அவரது வீரமும் நல்லாட்சி ஆணைகளும் வரலாற்றில் அவசியமான பக்கமாகும்.